குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
மனசுக்கு ரொம்ப சிறப்பு தான்.
உங்க சேவை ரொம்ப.
சேவை உண்மையிலே பெருசு.
நிகழ்ச்சியில் காணாமல் போன நகை, ஏழ்மையிலும் நேர்மையை கைவிடாத பாட்டி! அசத்திய அந்தோணியம்மாள்! பாராட்டி கௌரவித்த டிஎஸ்பி அருள். தூத்துக்குடியில் நெகிழ்ச்சி சம்பவம். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற பேராசிரியர் ராமச்சந்திரன். இவரின் குடும்ப வளைகாப்பு நிகழ்ச்சியானது கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி நடைபெற்றது. வளைகாப்பு நிகழ்ச்சி சாத்தான்குளம் வணிக வைசிய திருமண மண்டபத்தில் தடபுடலாக நடந்தது. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற பேராசிரியர் ராமச்சந்திரன் சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருந்தார். அதன் பிறகு நிகழ்ச்சியில் பங்கேற்ற உறவினர்கள் அனைவரும் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். இதையடுத்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற ராமச்சந்திரனின் குடும்ப உறவினர் பெண் ஒருவரின் 1.5 சவரன் தங்கச்சங்கிலி காணாமல் போனது தெரிய வந்தது. இதை கேட்டு பதறிப்போன குடும்பத்தினர் என்ன செய்வது, யாரிடம் கேட்பது என தெரியாமல் விழி பிதுங்கி நின்றுள்ளனர். இதையடுத்து உறவினர்கள் ஒன்று கூடி காணாமல் போன 1.5 சவரன் தங்கச்சங்கிலியை மீட்பது குறித்து கலந்து பேசியுள்ளனர். அதில் எடுத்த முடிவுப்படி நிகழ்ச்சிக்கு வந்த உறவினர்கள் யார் மீதும் புகார் அளிக்காமல் வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்த சாத்தான்குளம் வணிக வைசிய திருமண மண்டபத்திற்கு சென்றுள்ளனர். அங்கே திருமண மண்டப நிர்வாகியான அந்தோணிராஜ் என்பவரிடம் நகை காணாமல் போனது தொடர்பாக உதவி கேட்டுள்ளனர். உடனே நம்பிக்கை தெரிவித்த அந்தோணிராஜ் முதற்கட்டமாக இங்கு வேலை செய்யும் பணியாளர்களை வைத்து காணாமல் போன நகையை மண்டபம் முழுக்க தேடியுள்ளனர். அதில் மண்டபத்தில் பணியாளராக வேலை செய்யும் மூதாட்டி அந்தோணி அம்மாளும் தொடர்ந்து தேடுதலில் ஈடுபட்டு வந்துள்ளார். தொடர்ந்து முழுவீச்சில் நடந்த தேடுதல் பணியில் அந்தோணி அம்மாள் மண்டபத்தின் நாற்காலிகள் அடுக்கி வைக்கப்பட்ட பகுதியில் இருந்து காணாமல் போன நகையை கண்டுபிடித்தார். இதையடுத்து மீட்ட தங்கச்சங்கிலியை மண்டப நிர்வாகி அந்தோணிராஜிடம் கொடுத்தார். அதனை அந்தோணிராஜ் உரிய வழிமுறையாக சாத்தான்குளம் டிஎஸ்பி அருளிடம் காணாமல் போன நகையை ஒப்படைத்தார். இதையடுத்து காணாமல் போன தங்க நகை மீட்கப்பட்ட செய்தி அறிந்த ஓய்வு பெற்ற பேராசிரியர் ராமச்சந்திரன் குடும்பத்தினர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அதனைத் தொடர்ந்து தவறவிட்ட 1.5 சவரன் தங்கச்சங்கிலியை பேராசிரியர் ராமச்சந்திரன் சாத்தான்குளம் டிஎஸ்பி அருளிடம் பெற்றுக்கொண்டார். இதையடுத்து காணாமல் போன தங்க நகையை மீட்டு கொடுத்த மூதாட்டி அந்தோணி அம்மாளின் நேர்மையை பாராட்டும் விதமாக சாத்தான்குளம் டிஎஸ்பி சால்வை அணிவித்து கௌரவித்தார். தொடர்ந்து அந்தோணி அம்மாளின் நேர்மைக்கு அளிக்கும் பரிசாக பேராசிரியர் ராமச்சந்திரன் ரூபாய் 10,000 பணத்தை டிஎஸ்பி அருள் மூலமாகவே பரிசாக அளித்தார். இதில் அந்தோணி அம்மாளின் நேர்மையை குறிப்பிட்டு பேசும் காவல் உயரதிகாரிகள், அந்தோணி அம்மாள் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர். தனது குடும்ப வறுமையின் காரணமாக கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு தனது மூக்குத்தியை அடகு வைத்து 2000 ரூபாய் கடன் வாங்கி குடும்ப செலவை பார்த்து வந்துள்ளார். இதற்கிடையில்தான் தவறவிட்ட 1.5 சவரன் தங்கச்சங்கிலியை கண்டுபிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார் என தெரிவித்தனர். இதற்கிடையில் முதல் முறையாக டிஎஸ்பி அலுவலகத்திற்கு வந்த அந்தோணியம்மாள், ஐயா, நான் இதுவரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே வந்ததில்லை, வருவதற்கே பயமா இருந்துச்சு என வெகுளியாக டிஎஸ்பியிடம் கலந்துரையாடினார். இதையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அந்தோணியம்மாள் நடந்ததை விவரித்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு நாள் வந்து பழக்கம் இல்லை அவரு.
என்ன இது போலீஸ் ஸ்டேஷன்
இது ஸ்டேஷன் கிடையாது.
சாருடைய ஆஃபீஸு.
ஆமாம், இது ஆஃபீஸ் தான், ஸ்டேஷன் கிடையாது.
பயந்தான் வர்றது ரொம்ப பயந்தான் எனக்கு வர்றது.
கொடுத்துடணும்.
பேர் அந்தோணி அம்மா, சாத்தான்குளம். எனக்கு வனிதா மண்டபத்தில் வேலை பார்க்கும். அன்னைக்கு இப்போ ஃபங்க்ஷன் வச்ச அன்னைக்கு வெளில வந்த அன்னைக்கு ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு பொருள் காங்கலை, செயின் காங்கலைன்னுட்டு கண்டுபிடிச்சா எடுத்துதா தோனி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம அன்னைக்கு எங்களுக்கு அம்படையில் பார்த்தோம், கிடைக்கல. மறுநாள் வந்து க்ளீன் பண்ணதுக்கு வந்த உடனே அங்கே அன்னைக்கு கிடச்சிச்சு. அவங்கக்கிட்ட கொண்டு மண்டபக்காரர்கிட்ட கொண்டு ஒப்படைச்சிட்டு வந்துட்டோம். டிஎஸ்பி சார் எங்களுக்கு பாராட்டி பொருள் தொலைஞ்சவங்க 10,000 கொடுத்து எனக்கு பரிசு தந்தாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.